பா ரஞ்சித்தின் இயக்கத்தில் உருவாகி வரும் vetuvam படப்பிடிப்பில் ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் உயிரிழந்தார். பா ரஞ்சித் இயக்கும் vetuvam திரைப்படத்தில் அட்டகத்தி தினேஷ் கதாநாயகனாகவும் நடிகர் ஆர்யா வில்லனாகவும் நடிக்க இவர்களுடன் அசோக் செல்வன், பகத் பாசில் உள்ளிட்டோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றனர். கடந்த பத்தாம் தேதி நாகப்பட்டினம் கிழையூர் பகுதியில் நடந்த படப்பிடிப்பில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த மோகன்ராஜ் என்பவர் ஸ்டண்ட் மாஸ்டராக பணியாற்றி வந்தார். சண்டை காட்சி படமாக்கும் போது கார் ஒரு இடத்தில் வேகமாக மோதி பறக்க வேண்டும். அப்போது தவறுதலாக காரில் இருந்த மோகன்ராஜ் உயிரிழந்தார். உடனடியாக அவரை நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இது சம்பந்தமாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த காட்சி பதிவாக்கப்பட்ட வீடியோ தற்போது இணையத்தில் வெளியானது. கார் ஒரு மண்மேடு மீது மோதி சுழற்றி விழுகிறது. ஆனால் காரில் இருந்து மோகன்ராஜ் வெளியே வராததால் சந்தேகமடைந்த மற்ற கலைஞர்கள் ஓடி சென்று ராஜு அண்ணா, ராஜு அண்ணா என கத்துகின்றனர். ஆனால் அவரிடம் எந்த அசைவும் இல்லை. இந்த காட்சியை இணையத்தில் பார்த்த ஒருவர், இப்படிப்பட்ட காட்சி தேவையா? இந்த காட்சியை சாலையில் எடுத்தால் வழக்கு பாயும். அப்போ இளம் தலைமுறைக்கு எதை சொல்கிறீர்கள்? அவசியமான காட்சியை தாண்டி வன்முறையை திணிக்கிறீர்கள். கிரியேட்டிவாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு உயிரை கொன்றுவிட்டீர்கள் என்று பதிவிட்டுள்ளார்.
Don't move!